துரைப்பாக்கத்தில் என்னவோ கொடுத்து வைத்தது போல ஓட்டுநரிடம் 500 ரூபாய் லஞ்சம் கேட்கும் போக்குவரத்து போலீசார். ஓட்டுநரோ தல பார்த்து கேளுங்க என சொல்ல, போலீசாரோ எவ்வளவு கொடுப்ப என கேட்க, ஓட்டுநரோ 200 ரூபாய் தர்றேன்னு சொல்ல, போக்குவரத்து போலீசாரோ 300 ரூபாய் கொடுப்பா, நீ எல்லாம் பேசக்கூடாது என வாதம் செய்யும் வீடியோ வெளியாகியுள்ளது. ஓட்டுநரின் கையில் பணம் இல்லை என கூற, ஏற்கனவே தயார் நிலையில் வைத்திருந்த சுகி டெலிவரி செய்யும் நபரின் ஜிபே நம்பருக்கு அனுப்ப சொல்லும் போலீசாரின் வீடியோ வெளியாகியுள்ளது.
என்ன தல?
தல பார்த்து சொல்லு தல.
ஏ கொடுத்துட்டு போ நீ. கொடு, சட்டுன்னு உட்காரு.
ஆ
வண்டியில் உட்காரு, கொடுத்துட்டு போ. 500 கொடுத்துட்டு போ.
அட சொல்லு தல பார்த்து.
என்ன பண்ணுறது? எவ்வளோ கொடுக்க போகிற சொல்லு.
ஒரு 200 ரூபா கொடுத்து போகிறேன்.
300 கொடு. போப்பா, 300 கொடுத்து போ தம்பி.
கரெக்டாக இருக்கும் விடு தல.
என்ன அது நீ
இது எந்த லிமிட்ண்ணா வருது?
திறப்பாக்க நம்மளுக்கு.
துறப்பாக்க லிமிட்.
நீலாம் சட்டுன்னு பேசவே கூடாதா? என்னடா நீ?
சரி வா தல, தரேன். என்ன தல ஒரு லிங்க் அணியா?
இருக்கு. நாங்கள் பொருளெல்லாம் யாரும் இப்படி போகிறவங்கள கேஷ் வச்சுருக்கோங்களா நாங்கள்.
ஆ ஆ.
அதை வாங்குவாங்க.